Kovai Ramanathapuram பகுதியில் 8வது மாநில அளவிலான தாங்-டா போட்டியின் துவக்க விழாவில் கலந்து கொண்டு தங்களது தனித்திறன்களை வெளிப்படுத்திய மாணவர்கள். தமிழ்நாடு தாங்-டா அசோசியேஷன் மற்றும் கோவை மாவட்ட தாங்-டா அசோசியேஷன் சார்பாக 2 நாள் நடைபெறும் மாநில அளவிலான 8வது தாங்-டா போட்டியின் துவக்க விழா இன்று கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை தமிழ்நாடு தாங்-டா அசோசியேஷன் தலைவர் செல்வராஜ் ஆசான் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக கோவை காவலர் பயிற்சி மைய சூப்பிரண்டு செட்ரிக் மேனுவேல் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். 2 நாள் நடைபெறும் மாநில அளவிலான இந்த போட்டியின் துவக்க விழாவில் 18 மாவட்டங்களிலிருந்து 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Mini sub junior, sub junior, junior, senior என 4 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. அதில் ஆண்கள், பெண்கள் என இருபாலரும் கலந்து கொண்டனர். கேடயம் மற்றும் வாள், வாள் மட்டும் என இரு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளை கண்காணிக்க 7 நடுவர்கள் கலந்து கொண்டனர். ஒரு போட்டியாளருக்கு 2 ரவுண்டுகள் வீதம் 5 நிமிடம் போட்டியில் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெறும் வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை ஆசான் செல்வராஜ் கூறுகையில், தாங்-டா போட்டிகளில் தற்பொழுது அதிக அளவில் பள்ளி மாணவர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். இவர்களின் திறன்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள், கோப்பைகள் வழங்க உள்ளதாக தெரிவித்தார்.